அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார். சங்ககிரியிலிருந்து ஓடாரலைக்கு ஊர்வலமாக ஒவ்வொரு ஆண்டும் செல்லுவது போல தொடங்கி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே சங்ககிரி மணிமண்டபத்திலே தீரன் சின்னமலைக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைத்துக் கொள்கிறேன். அதே போல தீரன் சின்னமலையை தூக்கிலிட்ட காரணத்தினால் புகழ்பெற்றிருக்கிற இந்த சங்ககிரி மலைக்கோட்டையை சுற்றுலா தலமாக மாற்றி மக்கள் எல்லோரும் அங்கு வந்து பார்க்கக்கூடிய அந்த வசதியை அரசு ஏற்படுத்த வேண்டும். இந்த விஷயங்களை சங்ககிரிக்கு உடனடியாக தீரன் சின்னமலையின் நினைவாக செய்து தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கின்றோம்.
முடியும் முடியும்.